சாமுந்திரிகா லட்சணப்படி வம்ச வாரிசு. அவரவர் ஆண் பெண் உடல் அங்க அமைப்பை கொண்டு அவருடைய எதிர்காலம் எப்படிப்பட்டது இருக்கும் என்பதை பற்றி சுலபமாக சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு சாமுந்திரிகா லட்சணம் என்று சொல்லக்கூடிய உடல் அமைப்பு சாஸ்திரம் சரிவர வேலை செய்து வருகிறது. குறிப்பாக புத்திர பாக்கியம் எப்படி என்று பிறப்பது ஆணா அல்லது பெண்ணா என்று எளிதில் சொல்லிவிடலாம். அது எப்படி என்று பார்ப்போம். பெண் குறியின் சதைப்பற்று இடது பக்கம் உயர்ந்திருந்தால் அப்பெண் ஆண் குழந்தை பெறுவாள் என்று, வலது பக்கத்தில் சதைப்பற்று உயர்ந்திருந்தால் அப்பெண் குழந்தை பெறுவாள் என்று சாமுந்திரிகா லட்சணம் சாஸ்திரம் சொல்கிறது. அப்பெண்ணின் பேறுகாலத்தில் உள்ள நிலையை வைத்து சொல்லக்கூடியதே தவிர சர்வ சாதாரணமான நிலையை வைத்து சொல்லுதலுக்கு இல்லை. ஒரு ஆண் மகனை கொண்டு, அதிலும் நல்ல வாலிபமான ஒரு அன் அன்பரை கொண்டு அவருக்கு குழந்தை பாக்கியம் உண்டா அல்லது இல்லையா என்று கண்டறியலாம். அது எப்படி சாத்தியமாகும்? அதற்கு இரண்டு விதமான தேர்வு இருக்கிறது. அந்த அன்பரின் சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய இந்திரியத்தை சக்கிலிதம் செய்து வைத்து அதை ஒரு கிளாஸ் தண்ணீரில் மிதக்கவிட்டால், அது அதிக நேரம் மிதந்தால் அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று முடிவெடுக்க வேண்டும். எளிதில் கரைந்து அல்லது தண்ணீர்கள் மூழ்கியுள்ள நிலையை பார்த்தால் அவருக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு என்று முடிவெடுக்க வேண்டும் என்று சாமுந்திரிகா லட்சணம் சாஸ்திரம் கூறுகிறது. இது தவிர ஒரு தேர்வின் மூலம் ஒரு ஆணுக்கு குழந்தை பிறக்குமா என்று, அது ஆணா அல்லது பெண்ணா என்று முடிவெடுக்கலாம். அந்த நண்பருக்கு இடது பீஜம், அதாவது விரைப்பகுதி உயர்ந்திருந்தால் அவருக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்றும், வலது பீஜம் விரைப்பகுதி மேலே உயர்ந்திருந்தால் அவருக்கு பெண் குழந்தை பிறக்கும் என்று முடிவெடுக்க வேண்டும். நேரானதும் உருண்டு திரண்ட வடிவமானதும் ஆகிய ஆண்குறிய உடையவர்கள் வம்ச வாரிசுக்கான ஆண் குழந்தையை பாக்கியம் உள்ளவர்களாகின்றனர். பெண்களுக்கு மாதவிலக்கு ஏற்பட்ட பிறகு ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஆகிய பன்னிரண்டு நாட்களை பெண்ணுடன் அந்த பெண்ணுடன் உடல் உறவு கொண்டால் அப்பெண்ணுக்கு கருத்தரித்து குழந்தை பெறுவான பாக்கியம் பெறுவாள். ஒற்றைப்படை நாளில் புண் புணர்ந்தால் பெண்ணுக்கு, இரட்டைப்படை நாளில் புணர்ந்தால் ஆண் குழந்தை பிறக்கும். ஆண் பெண் குழந்தை பிறப்பு பிறப்புக்கான அறிகுறி. ஆண் மகன் புணர்ச்சியின் போது இடது பீஜத்தை உயரமாக இருக்கும் வகையில் துணியை உயர்த்தி கட்டி கொண்டு புணர்ந்தால் அதனால் உண்டாகும் கரு ஆண் குழந்தை பாக்கியத்திற்கு வாய்ப்பு கிட்டும். குழந்தை பெற வேண்டும் என்று கருதினவர்கள் கணவனுடன் புணர்ச்சி கால் மணி நேரத்துக்கு முன்பே பச்சை கொட்டை பாக்கி வாயில் போட்டு அடக்கி கொண்டு பாக்கியின் தோற்பான ருசியுடன் கூடிய கறக்கும் சுரக்கும் உமிழ்நீரை ரசித்து உள்ளுங்கள் விழுங்க வேண்டும். இப்படியாக கால் மணி நேரம் வரையில் பாக்கின் சுவையை ரசித்து பருகி கொண்டால் மனைவியுடன் அந்த அன்பர் புணர்ச்சியில் ஈடுபட்டால் அப்போது அவருடைய விந்துவில் ஆண் ஜீவன் உள்ள கருமுட்டை வெளிவந்து மனைவி சுரநீரத்துடன் கலந்து சென்று கர்ப்பப்பையை அடையும். அதன் பிறகு கருத்தரித்து கருப்பையில் சிசு வளர்ச்சியுடைய ஆரம்பித்துவிடும். இப்படி சிற்சில செயற்கை முறையில் கருத்தரிப்பிற்கான வாய்ப்புகளை வரவழைத்துக் கொள்வது ஒரு சில இடங்களில் அவசியம் என்று கடைபெற்று வருகிறது.